உங்களுக்கு பைல்ஸ் இருக்கா? ஆப்ரேஷனே இல்லாம ஒன்லி மெடிசன்ஸ்லயே அதுவும் 3 to 8 டேஸ்ல சரி பண்ணணுமா? அப்ப நீங்க வர வேண்டிய இடம் தாங்க இது. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ சேவ் பண்ணிட்டு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Piles, Fistula, Fissure எல்லாத்துக்குமே ஒரே இடத்துல ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்த 8 டேஸ்லயே சரியாகிறதாங்க இங்க ஹைலைட். திருச்சியிலேயே ஆனரக்டல் டிசீஸுக்கு இந்த அளவுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்கன்னா அது இங்க மட்டும் தாங்க. ஆனரக்டல் டிசீஸோட அனாட்டமி பாத்தீங்கன்னா ஆனஸ் சுத்தில anal gland, anal cushion, internal and external muscles motion போகும்போது ஸ்மூத் அண்ட் எஃபர்ட்லெஸ்ஸா போக யூஸ் ஆகுது. இதுல ஏதாச்சும் குறைபாடு இருந்தாதாங்க பைல்ஸ், ஃபிஸ்டுலா, ஃபிஷர்லாம் வருது. உங்களுக்கு உட்கார்ற இடத்துல சதை வெளியே வந்தாலோ இல்ல சதை உள்ள வளர்ந்திருந்தாலோ இல்ல மோஷன் போகும்போது பெயின் இல்ல எரிச்சல் இருந்தாலோ ப்ளீடிங் ஆனாலோ உடனே இங்க வாங்க. 3 to 8 டேஸ்ல மெடிசன்ஸ்லயே ஃபுல்லா சரி பண்ணிடுவாங்க மக்களே. இங்க மேல்ஸுக்கு மேல் டாக்டர்ஸும் ஃபீமேல்ஸுக்கு ஃபீமேல் டாக்டர்ஸும் தாங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. இது எல்லாமே நம்ம புத்தூர் நாள் ரோட் விஸ்வநாயகப்பட்டி ஸ்ட்ரீட்ல லொகேட் ஆகியிருக்கிற SAR clinic doctor P Vineeth MBBS anorectal disease specialist அவங்க தாங்க பண்ணிட்டு வராங்க. கிளினிக் டைம் பாத்தீங்கன்னா morning 10 AM to 2 PM and evening 6:30 to 9 PM வரைக்கும் பாக்குறாங்க.
இந்த மாதிரி அப்டேட்ஸுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.